என் அன்பு பிள்ளையே, உனக்கான நன்மைகளை செய்து கொடுப்பதற்காகவே உன் தாயானவள் இன்று உன்னை தேடி வந்திருக்கின்றேன். என் குழந்தையே, நான் சொல்வதை நீ கவனமாக கேள். உனக்கு ஒரு ஆபத்து வந்து கொண்டிருக்கின்றது. அதுவும் குறிப்பிட்ட இந்த நபரால். என் குழந்தையே, நீ உஷாராக இருக்க வேண்டிய நேரம் வந்துவிட்டது. உனக்கு எச்சரிக்கை கொடுக்கத்தான் உன்னம்மா நான் இன்று உனக்காக வந்திருக்கின்றேன். என் குழந்தையே, உனக்கு இது போன்ற ஆபத்தை உருவாக்க வந்து கொண்டிருப்பவர் யார் என்று உன்னம்மா நான் தெளிவாக சொல்லிவிடுகின்றேன். என் குழந்தையே, அலட்சியமாக நினைத்து கொண்டு இந்த தாயானவள் சொல்வது யார் என்று தெரியாமல் நீ அவரிடத்திலேயே சென்று சிக்கிக் கொள்ளாதே. என் பிள்ளையே, உன் வாழ்க்கையில் நடந்து கொண்டிருக்கின்ற ஒவ்வொரு பிரச்சனைகளுக்கும் காரணம் யார் என்று நீ தெரிந்தும் தெரியாமல் தவித்து கொண்டிருக்கின்றாய். என் குழந்தையே, அதனை யார் என்றும் நீ தெரிந்து கொள்ள உன் வாழ்க்கையில் எந்த ஒரு நபரால் உனக்கு பிரச்சனை வந்து கொண்டிருக்கின்றது என்பதனை உன் தாயானவள் நான் கண்டு கொண்டேன். அந்த நபர் எங்கும் இல்லை, தொலைதூரத்தில் இருந்து கொண்டிருக்கின்றார் என்று அர்த்தம் கிடையாது. உனக்கு ஆபத்தை விளைவிக்கக்கூடியவர் உனக்கு மிகவும் நெருக்கமானவர். அவர் அதுவும் அருகிலேயே, மிகவும் அருகிலேயே இருந்து கொண்டிருக்கின்றார். என் குழந்தையே, அந்த நபரை உன் அம்மா நான் என்று அடையாளம் காட்டியவுடன் நீ உன் வாழ்க்கையில் உடனடியாக செய்ய வேண்டிய காரியம் ஒன்று உள்ளது. என் குழந்தையே, அது என்னவென்று உன் தாயானவள் நான் இன்று உனக்கு சொல்லித் தருகின்றேன். எத்தனையோ பிரச்சனைகளை சந்தித்து உனக்கு இதுவெல்லாம் ஒன்றும் பெரிய பிரச்சனை கிடையாது. இவர்களை எல்லாம் தூசி போல தட்டிவிட்டு செல்வதற்கு உனக்கு மிகவும் ரொம்ப நேரமாகாது. நான் உனக்கு இவர்களை அடையாளம் காட்டித் தருவதற்கு ஒரு காரணம் இருக்கின்றது. நீ தெரிந்து கொள்ள வேண்டும். இவர்களின் நோக்கம் என்ன என்பதனை நீ புரிந்து கொள்ள வேண்டும். இவர்கள் இத்தனை காலமும் உன்னுடன் இருந்து எதற்காக உன்னை இப்படி ஏமாற்றி துரோகம் செய்கின்றார்கள் என்பதனை நீ புரிந்து கொள்ள வேண்டும். என் குழந்தையே, நீ எப்பேற்பட்ட ஒரு மனிதரோடு இத்தனை காலமும் பழகி கொண்டிருக்கின்றாய் என்பதனை இப்பொழுதாவது நீ புரிந்து கொள்ள வேண்டும். என் குழந்தையே, நீ இவர்களை பற்றி புரிந்து கொள்ள என்ன காரணம் வேண்டுமானாலும் எடுத்துக்கொள். உன் தாயானவள் நான் புரிந்து கொள்ள வேண்டும் என்று மட்டும்தான் ஆசைப்படுகின்றேன். அதற்காகத்தான் வந்திருக்கின்றேன். இந்த அம்மாவின் வாக்கு சாதாரண வாக்கு கிடையாது என்று தெரிந்த உனக்கு நிச்சயமாக இன்று கிடைக்கின்ற இந்த செய்தி உன் வாழ்க்கையில் எத்தகைய மாற்றத்தை கொண்டு வரப்போகின்றது என்று கண்கூடாக காணத்தான் போகின்றாய். இத்தனை நாளும் இவர்களை நம்பி நீ என்னென்னவெல்லாம் செய்து கொண்டிருக்கின்றாய் என்று சற்று சிந்தித்து பார்க்க வேண்டும். இந்த தாயானவள் சொல்லிவிட்ட பிறகு அதை நீ நிச்சயமாக உணர்ந்து கொள்ள வேண்டும். என் குழந்தையே, இந்த அம்மா தருகின்ற இந்த வாக்கிலிருந்து நீ உன் வாழ்க்கையிலிருந்து சில நல்ல விஷயங்களை பெற்றுக்கொள்ள வேண்டும். என் பிள்ளையே, அதாவது தீயதை ஒழித்து நல்லதை பெற்றது போல உன் வாழ்க்கையில் உன்னை சுற்றி வந்து கொண்டிருக்கின்ற இந்த நபரை ஒழித்துவிட்டு உன் வாழ்க்கையில் நல்ல மனிதர்களை நீ சேர்த்து கொள்ள வேண்டும். என் குழந்தையே, பல நாள் நல்ல மனிதர்கள் உன்னை விட்டு விலகி சென்றதற்கு இந்த ஒருவர் மட்டும்தான் காரணமாக இருக்கின்றார் என்பதில் எந்த ஒரு மாற்று கருத்தும் கிடையாது. என் குழந்தையே, ஆபத்து என்றால் எப்படிப்பட்ட ஆபத்து தெரியுமா? உன்னிடத்திலேயே பேசிக்கொண்டு நீ சொல்கின்ற விஷயங்களை எல்லாம் கேட்டுக்கொண்டு, அது மட்டுமல்லாமல் நீ சொன்னதையும் அவர்கள் உன்னிடத்திலேயே பேசியதையும் சேர்த்து நீ பேசியதாக மற்றவர்களிடத்தில் கதை கட்டி கொண்டிருக்கின்றார்கள். அவர்களுக்கு ஒரு கஷ்டம் என்ற ஒன்று வரும்பொழுது உன்னிடத்தில் ஓடி வந்து உதவிகளை பெற்றவர்கள் உனக்கு ஒரு கஷ்டம் என்ற ஒன்று வரும்பொழுது எப்பொழுதும் நீ இந்த கஷ்டத்தில் இருந்து சிக்கி தவிப்பாய் என்பதனை எதிர்நோக்கி காத்து கொண்டிருக்கின்றார்கள். எவ்வளவுதான் உதவி கேட்டாலும் செய்யக்கூடாது என்று நினைப்பவர்கள் அவர்களுக்கு தேவை என்றால் நீ வேண்டும். அதுவே உனக்கு ஒரு கஷ்டம் என்ற ஒன்று வந்தால் உன்னை பழிவாங்க நினைக்கின்றார்கள். என் குழந்தையே, உன்னை பழிவாங்க வேண்டும் என்ற மனதில் நினைக்கின்றார்கள். இவர்களின் குணங்கள் எப்படிப்பட்ட குணம் இந்த அம்மாவினாலேயே யூகிக்க முடியவில்லை. இவர்களின் குணங்கள் இந்த அம்மாவினாலே தெரிவிக்க முடியவில்லை. என் குழந்தையே, உதவி செய்பவர்களுக்கு உதவிதான் செய்ய வேண்டும். ஆனால் மாறாக பழிக்கு பழி வாங்க வேண்டும் என்று நினைப்பது மிக பெரிய பாவம். இதில் ஒரு அர்த்தம் இருக்கின்றது. அதை நான் இப்பொழுது முழுமையாக தெரிந்து கொண்டேன். அது என்ன தெரியுமா?
ஒருவன் நன்றாக இருக்கின்றான் என்றால் அவன் அடுத்தவர்களுக்கு உதவியை நிச்சயமாக செய்ய வேண்டும் என்பது இங்கு நியதியாகி விட்டது. அதே நேரத்தில் அவனுக்கு ஒரு கஷ்டம் என்று ஒன்று வந்தால் அது யாருக்கும் செய்யக்கூடாது என்று நினைக்கின்றார்கள். அவர்கள்தான் நன்றாக இருக்கின்றார்களே, அவர்களுக்கு எதற்கு நாம் உதவி செய்ய வேண்டும் என்று நினைக்கின்றார்கள். என் குழந்தையே, அவர்களின் நிலை என்னவாக இருந்தாலும் அவர்கள் அங்கு கண்டு கொள்வதில்லை. ஆனால் அதையெல்லாம் கண்டு கொள்ள இங்கு மனிதர்களுக்கு நேரமில்லை. என் குழந்தையே, மாறாக அவர்களுக்கு ஏதோ பகட்டாக செய்தது போல இவர்கள் அவர்களை பழிவாங்க நினைக்கின்றார்கள். கஷ்டத்தில் உதவி செய்பவர்களை மறக்காமல் இருக்க வேண்டும் என்று நினைக்காமல் அவர்களுக்கு சோதனைகளை கொடுக்க நினைக்கின்ற இந்த மனிதர்களின் அருகில் நிற்பதே முதலில் பாவம் என்பதனை நீ தெரிந்து கொள்ள வேண்டும். என் குழந்தையே, இதையெல்லாம் நீ புரிந்து கொள்ள வேண்டும். என் குழந்தையே, அப்பொழுதுதான் உன்னால் மகிழ்ச்சியாக இருக்க முடியும். இதுவெல்லாம் நடந்து முடிந்த எல்லாம் முடிந்ததாகவே இருக்கட்டும். இனி உன் வாழ்க்கையில் என்ன நடக்கின்றது, எதனால் நடக்கின்றது, யாரால் நடக்கின்றது என்பதனை எல்லாம் நீ தெளிவாக தெரிந்து கொள்ள வேண்டிய நேரம் வந்துவிட்டது. என்னை பார்த்துவிட்டு உனக்கு இது ஒன்றும் பெரிய கஷ்டமே இல்லை என்று உன் தாயானவள் நான் சொல்வதற்கு ஒரு காரணம் இருக்கின்றது. ஏனென்றால் நீ அனுபவித்த ஒவ்வொரு வேதனைகளுக்கும் உனக்கு கொடுத்த ஒரு மிகப்பெரிய பாடம் ஒன்றொன்றுமே அதிலிருந்து எழுந்துவிட முடியாதபடிக்கு உன்னை நடத்தியது. ஆனால் நீயும் அதிலிருந்து எல்லாம் நல்லபடியாக மீண்டு வந்துவிட்டாய். நீ எதை நினைத்தும் கவலைப்படாதே. தாயானவள் வாழ்க்கையை மீட்டு வைத்து விட்டாய். என்னவெல்லாம் முயற்சிகளை செய்ய வேண்டுமோ அதையெல்லாம் இவர்களின் குணங்கள் எப்படிப்பட்ட குணம் என்பதனை இந்த தாயானவள் என்னாலே யூகிக்க முடியாமல் போய்விட்டது. என் குழந்தையே, நல்லபடியாக எழுந்து மீண்டு வந்து விட்டாய். இனி என்னென்னவெல்லாம் முயற்சிகளை செய்ய வேண்டுமோ அதையெல்லாம் இப்பொழுது மகிழ்ச்சியாக செய்து கொண்டிருக்கின்றாய். நீ எதை நினைத்தும் கவலைப்படாதே. இந்த தாயானவளினுடைய அன்பும் ஆசீர்வாதங்களும் உனக்கு என்றைக்கும் முழுமையாக கிடைத்து கொண்டே இருக்கும். ஓம் சக்தி போற்றி. ஓம் ஆதிபராசக்தி போற்றி போற்றி.